இலக்கியங்கள்ல இருந்து அதோடைய பெயரை வந்து குறிப்பிடுறது தமிழ்நாடு அப்படின்றதுதான் தமிழ்நாட்டுக்கு பொருத்தமான பெயர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது தமிழக அப்படின்ற அந்த பெயரை அவர் பயன்படுத்தினது. ஏன்னா அந்த பேர்ல வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கு. அந்த பேரை இன்னைக்கு வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பயன்படுத்தினதே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட விஜய் இருக்கிறாரோ, இல்ல விஜய் வந்து பாஜகவுடைய பி டீமா செயல்பட போறாரா அப்படின்ற ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நீங்க அந்த கடிதத்தை ஃபுல்லா படிச்சீங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லா படிக்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரியும். பொதுவா வந்து மதத்தின் அடிப்படையில வந்து மதவாத அரசியல் செய்கிறது அப்படின்னு ஒரு கட்சியை நம்ம குறிப்பிட்டு பொதுவாகவே எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல மதம்ன்றதை பயன்படுத்தாம பிளவுபட்ட அரசியல் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. மதம்ன்றத பொதுவா பயன்படுத்திட்டு அந்த டேர்மை காயின் பண்றதுக்கு அவர் வந்து பிளவுபட்ட அரசியல்னு சொல்லி குறிப்பிடும் பொழுது அதுல ஏதோ வந்து விஜய்க்கு இன்னும் தயக்கம் இருக்கோ, அதை வெளிப்படையா அவரால் சொல்ல முடியலையோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுது. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் கவனிச்சது வந்து பாராட்டத்தக்கது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவருடைய கோல்ல வந்து அவர் தெளிவா இருக்கார். 2024ன்றது என்னுடைய கப் ஆஃப் டீ கிடையாது, 2026 அசம்பிளி எலெக்ஷன்ன்றது தான் நம்மளுடைய கப் ஆஃப் டீ, அதுலதான் நம்ம வந்து போட்டியிடணும் அப்படின்றத தெளிவுபடுத்தி சொல்லிட்டாரு. இல்லைன்னா ஒரு ஸ்பெகுலேஷன்ஸா இருந்துகிட்டே இருக்கும், யாருக்கு விஜய் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுக்க போறாரு அப்படின்றத எல்லாருமே பேசு பொருளாக்குவாங்க. இப்ப பாஜகவுக்கு வந்து அவர் ஆதரவு கொடுக்க போறாருன்னு ஒண்ணு கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப அந்த இதுல வந்து அவர் வந்து கிளாரிட்டியா சொல்லிட்டாரு, 2026 அசம்பிளி எலெக்ஷன் தான் என்னுடைய எலெக்ஷனா இருக்க போகுது அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாரு. இன்னொன்னு வந்து நம்ம முதல்ல பல நேரங்கள்ல பேசியிருக்கோம், விஜய் வந்து அவருடைய பீக் ஆஃப் the கரியர்ல இருக்காரு. இப்ப ரஜினி சார்லாம் கூட அவருடைய 70வது வயதுலதான் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவரு ஓப்பனா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது எல்லாமே. அதுக்கு முன்னாடி வரையும் அவர் வந்து அவருடைய பீக் ஆஃப் the கரியர்ல வந்து அதை அந்த முடிவு எடுக்கல. ஆனா விஜயை பொறுத்தவரையில அவருடைய உச்ச ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அந்த முடிவு எடுக்கிறாரு. அதை தெளிவாவே சொல்லிட்டாரு. அதுலயுமே ஸ்பெகுலேஷனுக்கு அவர் இடம் கொடுக்கல. இன்னொரு படம் நான் கமிட் பண்ணியிருக்கேன், அந்த படத்துடைய கமிட்மெண்ட் முடிச்சுட்டு முழுவதுமா நான் வந்து அரசியல்ல தான் ஈடுபட போறேன், நான் சினிமால நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன்.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்களிடம் இருந்தது. ஏன்னா சமூக சேவையெல்லாம் பண்றோம், அரசியலுக்கு வர போறோம், என்ன பேர் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இன்னைக்கு இதுதான் பேர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பேர் வைக்கிறதே நீங்க சொன்ன மாதிரி ஒரு சர்ச்சையாகவும் ஆகியிருந்தது. ஆனா இப்ப நான் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே என்னுடைய நண்பர்களிடமும் சக ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பேசும்போது ஒரு சிலர் முன் வச்ச வித்தியாசமான பார்வைகளும் இருக்கு. ஒரு விஷயம் வந்து ஈஸியா போய் சேரணும் அப்படிங்கிறது விஜய் எப்பவுமே மைண்ட்ல வச்சுதான் சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. அவருடைய படம் டைட்டிலா இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சம் கேட்சியா இருக்கணும், டக்குன்னு ஃபேன்ட்ட போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது இது சிம்பிளா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட சொல்றாங்க. இப்போ பத்திரிகையாளர்கள், இதை பத்தி விவாதிக்கக்கூடியவர்கள்லாம் இந்த பேர் சரியில்லை, இன்னும் பெட்டரா வச்சிருக்கலாம், தமிழ்நாடு குறித்தோ மக்கள் குறித்தோ இல்ல ஒரு மதச்சார்பின்மை, ஜனநாயகம், இதெல்லாம் கட்சி பேர்ல வைக்கணும் அப்படின்னா அது எல்லாமே வந்து ஒரு 40 கடந்தவர்களுக்கான விஷயமா ஆயிடுச்சு. இன்னைக்கு அவர் குறிவைக்கக்கூடிய வாக்காளர்கள் அப்படின்னா 30-35க்குள்ளதான் மேக்சிமம். முதல் முறையா வாக்களிக்க போற 18 வயசுல இருக்கவங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளா இந்த பேர் இருக்கணும், தமிழ்நாடு ஒரு வெற்றி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான நோட்ல இந்த பேர் இருக்கணும்ன்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல கூட அவர் வச்சிருக்கலாமே. பேர்ல என்ன இருக்க போகுது, அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தான். அதுலயும் வந்து வர வரேன்னு சொல்லி வராம இருக்கிறது, இல்லைன்னா ஒரு கெரியர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரசியலுக்குள்ள வர்றது, அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு ஒரு 200 கோடி ரூபாய் அளவுக்கு கிட்டத்தட்ட சம்பளம் மட்டுமே வாங்கக்கூடிய ஒரு நடிகர், அவரே அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாருன்னா ஒரு 500 கோடி 1000 கோடி வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சினிமால ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிற இடத்த விட்டுட்டு நான் மக்களோட மக்களா நிக்க போறேன் அப்படின்னு இடத்துக்கு இறங்கி வர்றதே ஒரு பெரிய விஷயம் தான் அப்படிங்கறத சொல்றாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இதை ஸ்டேட்மெண்டா கொடுத்ததுக்கு பதிலாக ஒரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வந்து ஆடியோ லான்ச்ல ஸ்கிரிப்டடான ஸ்பீச் தான் கொடுப்பாரு. ஆனா அதை பேசும்போது அது ஒரு ரீல்ஸாவோ வீடியோவாகவோ யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு வசதியான ஒரு விஷயமா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு தலைவர்கள் கூட எல்லா இடங்களுக்கு போகக்கூடியதையும் அவங்க ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி லைவ் பண்றாங்க, அந்த கிளிப்பிங்ஸை கட் பண்ணி ட்விட்டர்ல ஷேர் பண்றாங்க, இன்ஸ்டால போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இதை ஸ்டேட்மெண்டா கொடுத்ததை அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எனக்கு கேள்வியா அடுத்தது வரக்கூடியது என்ன அப்படின்னா, முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துறாரு. 2026 இலக்கு இல்ல, சாரி 2024 இலக்கு இல்ல, 2026 தான் இலக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. எந்த எதிரியை நோக்கி அவர் நகர போறாரு? ஏன்னா பெரியார், அம்பேத்கர், காமராஜர்னு ஆல்ரெடி ஒரு க்ளூ கொடுத்திருக்காரு. இதுல வந்து ஜாதி மத அரசியல் நம்ம வளர்ச்சிக்கு தடையா ஊழல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யார் அவருடைய எதிரி? இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சியா அல்லது ஒரு தேசிய கட்சி இருக்க போதா?
இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்லயே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்றத வந்து முழுமையா பார்க்க முடியுது. நீங்க அந்த ஸ்டேட்மெண்டுடைய ஆரம்ப வார்த்தைகள்ல இருந்து நீங்க இறுதி வரையும் பார்க்கும் பொழுது அந்த இறுதியா அவர் சொல்றாருல, அதாவது இனிமேல் நான் வந்து படம் நடிக்க போறதில்ல, நான் அரசியல்ல முழுவதுமாக ஈடுபடுவேன், அதுதான் நான் தமிழக மக்களுக்கு நான் செய்யக்கூடிய நன்றி கடன் அப்படின்னு சொல்றாருல, அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய கிளாரிட்டி வந்து த்ரூ அவுட் the statement வந்து சுத்தர இல்லை. இப்ப வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து ஊழலற்ற அரசாங்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து திமுகவை டார்கெட் பண்றாரு. அதாவது நான் வந்தா ஊழலற்ற அரசாங்கம் கொடுப்பேன், இன்னைக்கு ஊழல் உள்ள ஒரு அரசாங்கம் நடக்குது அப்படின்றத அவர் குத்தி காட்டுற மாதிரியான ஒரு ஆமா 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 ரெண்டு கட்சிகளுமே வந்து இதுவரையும் ஆண்ட கட்சிகளை அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
கிட்டத்தட்ட ரெண்டு கட்சிகளையும் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம்.
இன்னொரு பக்கம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை அப்படின்ற விஷயத்த நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு மதவாத அரசியலை இங்க முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்றத அவரால் வெளிப்படையா சொல்ல முடியல. அதுக்கு வந்து இன்னொரு வார்த்தையை அவர் கண்டுபிடிச்சு பிளவுபட்ட அரசியல் அப்படின்னு சொல்லி அவர் மென்ஷன் பண்றாரு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த வீடியோவை கூட வந்து விஜய் போட்டிருக்கலாம். இதை வந்து ரொம்ப அவங்க ரிசர்ச் பண்ணி நிறைய வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை கேட்காம கிரவுண்ட் ரியாலிட்டியை வந்து சரியா புரிஞ்சிக்காம இந்த பேரை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்றது ஒரு பார்வை. ரெண்டாவது வந்து விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே வந்து அவர் செலக்டிவா மக்களை வந்து சந்திச்சு பேசினார். அதாவது இந்த நிர்வாகிகளை சந்திச்சு பேசினது. ரெண்டாவது அவர் வந்து ஒரு இன்டர்கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப நீங்க வந்து டைரக்டா மக்கள்கிட்ட போய் நீங்க வந்து விவாதிக்கணும், பேசணும், அந்த மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் அவர் பண்ண மாதிரி தெரியல. ரொம்ப செலக்டிவான பீப்புள்கிட்ட சஜஷன் கேட்டு அவர் பண்ணது மாதிரி தான் எனக்கு தோணுது.
இன்னொன்னு, அவருடைய அந்த டேக் லைன் இருக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அது வந்து ஒரு சரியான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வார்த்தையை, அந்த வாசகத்தை அவர் தேர்ந்தெடுத்திருப்பது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலையும் சரி தேசிய அரசியலுக்கும் தேவையான ஒண்ணா இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடியதுதான், பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, இன்னைக்கு எல்லாரையும் சமமா பார்க்கணும், கீழே இருப்பவர்களை மேலே கொண்டு வருவதற்கான அரசியல் தான் சமூக நீதி அரசியல், திராவிட அரசியல்னு எல்லாரும் பேசுறாங்க. அதை வந்து ஸ்ட்ரைட்டா அவர் திராவிடியன் ஸ்டைல்ல சொல்லாம கொஞ்சம் அதுல இருந்து விலகி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒரு திருவள்ளுவர்னா இங்க எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தரா இருக்காரு. அந்த இடத்துக்கு போய் அதை அவர் சொல்லியிருக்கிறது கரெக்ட். அப்போ வந்து இவரும் கூட அந்த விளிம்பு நிலை மக்களுக்கான பட்டியல் பிரிவினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த மண்டல் பாலிடிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த அரசியலுக்குள்ளதான் போக போறாரா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஒருவேளை அவர் அதை எடுக்கிறார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு அது
எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு விஜய்க்கு பெரிய ஒரு நாட்டம், ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து சமநிலையை தான் பேசுறாரு. இங்க வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, நான் வந்தா அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கூடிய ஒரு ஆட்சியை என்னால கொடுக்க முடியும் அப்படின்றதான் அவர் மையப்படுத்துறாரு. ஆனா வந்து இன்னைக்கு களம் வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு மாவட்டத்துக்கு போறீங்க இல்ல ஒரு கிராமத்துக்கு போறீங்கன்னா அங்க வந்து அந்த ஜாதியின் அடிப்படையில தான் அங்க அரசியலே இருக்கு. இப்ப நீங்க ஏன் திமுக அதிமுகவால ஒரு பெரிய அளவுல வாக்கு சதவீதத்துல அவங்களால முன்னேற முடியுது, மற்ற கட்சிகள் என்னதான் கத்துனாலும் அவங்களுக்கு வந்து வாக்குகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்கான காரணமே அதுதான். அந்த ஸ்ட்ரக்சரல் பாலிடிக்ஸை, அந்த மண்டல் பாலிடிக்ஸை வந்து திராவிட கட்சிகள் நன்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு ஒரு கைதேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கு. அதுதான் அவர்களுடைய பெரிய பிளஸ்ஸே. இன்னைக்கு வந்து திமுக மேல நம்ம 1008 குறைகள் சொல்றோம், அதிமுக ஆட்சியில இருந்த போது குறைகள் சொன்னோம். ஆனா மீண்டும் அவங்களால தானே வர முடியுது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் தொடர்ச்சியாக சீமான் பேசாத கூட்டமா இல்ல பொது மேடைகளா அவ்வளவு ஆக்ரோஷத்தோட பேசுறாரு. அதெல்லாமே நம்ம கவனிக்கிறோம், பாக்குறோம், ஆனா கடந்து போயிடுறோம். ஆனா திராவிட கட்சிகளால மீண்டும் ஆட்சிக்கு வர முடிகிறது. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இந்த ஏற்றத்தாழ்வுகளை அதை எப்படி அரசியலாக்கணும் அப்படின்ற அந்த தெளிவு வந்து திராவிட கட்சிகள் இருக்கு. அந்த விஷயத்தை இன்னுமே வந்து விஜய் புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் வந்து பொதுவா நம்ம வந்து புத்தகங்கள்ல படிக்கும் போது அனைவரும் சமம்ன்ற ஒரு எண்ணத்தோட படிப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு மேம்போக்கான ஒரு அரசியலை தான் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார் அப்படின்றத நான் பாக்குறேன்.
முக்கியமா வந்து அவருடைய பேர் ஜோசப் விஜய் அப்படின்றது தான். அவருடைய ஆதார் நேமே ஜோசப் விஜய் தான். ஆனா அது அவர் வந்து ஒரு ஓப்பனா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு கொடுக்கும்போது அவரால் அதை கூட தைரியமா சொல்ல முடியல. அவர் வந்து விஜய்ன்றது தானே மென்ஷன் பண்றாரு. இப்ப அவர் வந்து இப்ப தளபதி விஜய்ன்றது அவருடைய டேக்லைனா, சினிமா டேக்லைனா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இளைய தளபதின்றது, அப்புறம் இப்ப தளபதி விஜய் அப்படின்றது இருக்கு. இப்ப அங்கெல்லாம் அவர் வந்து தளபதி விஜய்ன்னு போறாரு, இங்க வந்து விஜய்ன்னு மட்டும் போறாரு. அவருடைய உண்மையான பேரை அவரால் குறிப்பிட முடியல. இப்போ அந்த அளவுக்கு தான் விஜயனுடைய அறிவு, அவருடைய அந்த கான்பிடன்ஸ் எல்லாமே இருக்கிறதா தான் நான் மதிப்பிடுறேன்.
இப்ப இதெல்லாமே வந்து ஒரு பெரிய இலக்கை நோக்கி அவர் பயணிச்சாலும் ஆரம்பத்துல செய்திருக்கக்கூடிய தவறுகளா சுட்டி காட்டக்கூடிய விஷயங்களா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஹெச் ராஜா வந்து
இல்ல இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் கூட அவர் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி சரியான பேரை தேர்வு செய்து நம்ம யார் கூட இருக்கிறோம், யார் யாரெல்லாம் நம்மளுடைய தளபதிகளா இருக்க போறாங்க அப்படின்றத வந்து இன்னும் அவர் வந்து பெட்டரா ரிசர்ச் பண்ணி அவங்களோட உட்கார்ந்து பேசி சரியான ஒரு அப்ரோச்சோட பண்ணிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். இப்ப அவர் வந்து ட்விட்டர்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல, அது கூட பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ட்விட்டர்ன்றது எல்லாராலையும் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அவர் ஒரு வீடியோவா யாருக்காவது கொடுத்திருந்தா கூட, பிஆர்ஓ கொடுத்திருந்தா கூட அது போய் சேர்றதுக்கு நேரம் ஆயிருக்கும். இன்னைக்கு ட்விட்டர்ன்றப்ப வந்து எல்லாராலையும் அதை ஆக்சஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வீடியோவா போட்டிருந்தா அது இன்னும் பெட்டரான ஒரு ரீச் அவருக்கு கொடுத்துருக்கும். அதே நேரத்துல அதுல ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அவர் சொல்லி அவரு சில கட்சிகளை வந்து குற்றம் சாட்டி ஒரு வீடியோ வெளியிடுறாரு அப்படின்னா, நாளைக்கு அவங்களோட ஒரு கூட்டணி வைக்கிறாரு, இல்ல நாளை பின்ன ஏதாவது ஒரு மாத்தி பேசுறாரு அப்படின்னா அது விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ட்ரோல் மெட்டீரியலா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சேஃபர் பெட்டா தான் விஜய் இது மாதிரி பண்ணியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்துல இப்போ அவருடைய கட்சி பேரு, அவருடைய பொறுப்பு இதெல்லாம் வரும்போது பொதுக்குழு நடத்தியிருக்கக்கூடிய விஷயத்தையும் அவர்கள் குறிப்பிட்டார். நிர்வாகிகள்லாம் நாங்க தேர்வு செஞ்சுட்டோம் அப்படின்னு. ஒரு ஜனநாயக முறைப்படி செய்யக்கூடிய விஷயங்களை திரைமறைவுக்கு பின்னால் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இன்னொன்னு, கட்சி பேரை அறிவிக்கும் போது தொண்டர்களோடு தொண்டர்களாக இருந்திருக்கணும் அவரு. 2017 எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு செய்தியாளரா நான் நேரடியாக அதை விட்னஸ் பண்ற வாய்ப்பு கிடைச்சது. 2017 டிசம்பர் 31ஆம் தேதி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போறேன்னு சொல்றாரு அவருடைய ரசிகர்கள் முன்னிலையில. அவருடைய அந்த அறிவிப்புக்கு பிறகு அவர் அவங்க ரசிகர்கள் கொடுத்த அந்த மாஸ், அதே மாதிரி அதுக்கப்புறமா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில ரஜினிகாந்த் வந்து ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு. எம்ஜிஆர் சிலை திறப்புக்காக போவாரு, ஏசி சண்முகத்தோட நிகழ்ச்சி அது. அங்க போயிட்டு ரசிகர்கள் முன்னாடியே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொடுப்பாரு. அது எல்லாமே பெரிய அளவுக்கு வைப்ரேஷன்ஸ் கிரியேட் பண்ணுச்சு. ஒரு கட்சியா எந்த அளவுக்கு மாஸ் இருக்கு அப்படிங்கறத காமிக்கிறதுக்கான வாய்ப்பா இருந்தது. இப்ப திமுகவோ இல்ல மத்த கட்சிகளோ ஏன் மாநாடு நடத்துறாங்க? இன்னைக்கு ஆட்சி பொறுப்புல இருக்கிற திமுக ஒரு மாநாடு நடத்துது அப்படின்னா என்னுடைய மாஸ் என்னன்றதை காமிச்சாதான் மத்தவங்களுக்கு தெரியும் இந்த கட்சி தான் பலமா இருக்கு, இவங்க பின்னாடி மக்கள் கூட்டம் இருக்கு அப்படிங்கறத. ஒரு படத்துடைய அறிவிப்பு மாதிரி ட்விட்டர்ல கொடுக்கறதை தாண்டி மக்களோடு தொண்டர்களோடு நின்று அவர் அதை சொல்லியிருந்தாரு அப்படின்னா அதனுடைய ரீச்சும் ரெஸ்பான்ஸும் பெரிய அளவுக்கு இருந்திருக்கும்னு நான் பாக்குறேன்.
இப்ப இந்த எலெக்ஷன் ஏன் நடத்துறோம்? இன்னைக்கு வந்து ட்விட்டர்லயே வந்து நம்ம போல் நடத்திட்டு போயிடலாமே. எலெக்ஷன் நம்ம ஏன் நடத்துறோம் அப்படின்னா இதுல ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கு. அந்த ஜனநாயகத்தன்மையை மதிக்கக்கூடிய தலைவர்கள் உருவாக வேண்டும் அப்படின்றதுதான் எல்லாருடைய விருப்பமும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு ட்விட்டர்ல தானே இன்னைக்கு எல்லா படத்துடைய டைட்டிலும் ஃபர்ஸ்ட் லுக்கு இதெல்லாம் போடுறாங்க, எல்லாமே அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் விஜய் ட்ரீட் பண்ணிருக்க கூடாது அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு உண்டு. அவர் வந்து பொதுவாக அவருடைய தொண்டர்கள் எல்லாம் கூப்பிட்டு, அதாவது ரசிகர்கள் எல்லாம் கூப்பிட்டு, மக்கள் இயக்க நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு அதை வந்து ஒரு பெரிய ஒரு விழாவா நடத்தி அந்த இடத்துல அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா விஜய் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்றது கொஞ்சம் வேறையா தான் இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம மக்கள் முன்னாடி போயிடக்கூடாது, எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது, நம்ம வந்து பேசக்கூடிய ஒவ்வொன்றும் அது தனித்துவமா தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி நின்று பேசினா தான் அது வந்து நமக்கான வேல்யூவா அதை ஆட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்ப எப்படி இந்த ஆடியோ லான்ச்ல எல்லாம் முன்னாடி விஜய் எல்லா இடத்துலயும் வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. நான் புதிய தலைமுறையில ஒர்க் பண்ணும்போது நானே பார்த்திருக்கேன், அவர் அந்த துப்பாக்கி படத்தப்பெல்லாம் ஆபீஸ்க்கு வந்து இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த மாதிரியான சூழல் கிடையாது. இன்னைக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஆடியோ லான்ச்ல தான் பாக்குற மாதிரி இருக்குது. அவருடைய ஸ்பீச் கேட்கணும்னா அங்கேதான் பண்ண முடியும். அந்த மாதிரி மாறிடுச்சு. இப்போ அவர் அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸை பாக்குறாரு. இப்ப நம்ம வந்து நீண்ட கால இடைவேளைக்கு பிறகு நம்ம வந்து ஒரு இடத்துல அப்பியர் ஆகிறோம் அப்படின்னா அங்க வந்து நமக்கு ஒரு வேல்யூ கிரியேட் ஆகுது. இப்போ அதை நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கணும், அதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றது தான். இப்ப நம்ம எப்படி இன்னைக்கு திருமாவளவன்ட்ட போய் நீங்க ஒரு மைக்கை போடலாம், இல்ல வந்து உதயநிதிட்ட போய் ஒரு மைக்கை போடலாம், சீமான்ட்ட வந்து என்ன விஷயம்னாலும் நீங்க ஒரு மைக்கு போட்டு கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சை விஜய் நிச்சயமாக வைத்துக் கொள்ள மாட்டார் அப்படின்றதுதான் என்னுடைய அப்சர்வேஷன். அவர் வந்து பொதுக்கூட்டத்துல பேசுறது, மாநாட்டுல பேசுறது, இல்ல வந்து இந்த மாதிரி வீடியோ மூலமாக பேசுறது, இதுதான் அவருடைய அப்ரோச்சா இருக்குமே தவிர அவர் வந்து செய்தியாளர்கள்ட்ட நெருக்கம் காமித்து அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக நிச்சயமா இருக்கவே மாட்டாரு. அவருடைய இன்ட்ராக்ஷன் எல்லாமே வந்து மக்களோட நேரடியாக போய் ஒரு இடத்துல வந்து ஆர்கனைஸ்டா போய் அங்கே மக்களோட இன்ட்ராக்ட் பண்றது, மக்களுடைய அந்த அன்பை வாங்கிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் தான் அவர் ஃபாலோ பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பொறுத்தவரையில மீடியாட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருப்பார். ஏன்னா மீடியாவுடைய அந்த கேள்விகளும் மீடியாவுடைய அந்த அட்டென்ஷனும் வந்து விஜய்க்கு நிச்சயமாக ஆபத்தை தரக்கூடியது அப்படின்றதுல விஜய் தெளிவாவே இருக்காரு. அதனால அவருடைய அப்ரோச் அப்படின்றது வந்து நேரடியாக மக்களோட அவர் வந்து கலந்துரையாடுவது, பிளான்டா நான் சொல்றது, பிளான்டா போய் ஒரு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இந்த கான்ஸ்டிடியூன்சில நான் மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய குறைகளை, அவங்களுடைய எண்ணங்களை, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே உடனே வந்துடுது. அதுதான் அவருடைய அப்ரோச்சா இருக்கும். மற்றபடி பொதுக்கூட்டங்கள்ல மாநாடுகள்ல பேசுறது அவருடைய இன்னொரு அப்ரோச்சா இருக்கும். செய்தியாளர்கள்ட்ட எக்காரணத்து கொண்டும் அவர் நேரடியான கேள்வி பதில்களை வந்து எதிர்கொள்ள மாட்டார்.
விஜயனுடைய கட்சி தொடக்கம் குறித்து பல விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அதுல என்னென்ன பிளஸ் மைனஸ் எல்லாம் இருக்கு, சமூக ஊடகங்கள்ல அதை எப்படி பாக்குறாங்க, வர நாட்கள்ல எப்படியான திட்டம் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இன்னும் விரிவான இன்ஃபர்மேஷன்.